காட்பாடி இது ஒரு சிறப்பு மிக்க தொகுதி. ஏன்னா திமுகவினுடைய பொதுச் செயலாளர், நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனுடைய தொகுதி. 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி சார்பில் திமுக சார்பில் போட்டியிட்டவர் துரைமுருகன், அமைச்சரா இருக்கிறவர். அவருடைய மிகப்பெரிய சிறப்பு என்ன, 1971ல இருந்து தொடர்ந்து போட்டியிட்டு 8 முறை ஜெயிச்சிருக்கிறாரு. ஒரு 2 முறையோ 3 முறையோ தோத்துருக்கிறாரு. திமுக பெற்ற வாக்குகள் வந்து 85,140. அதிமுக பெற்ற வாக்குகள் 84,394. நாம் தமிழர் பெற்ற வாக்குகள் வந்து 10,000. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து 1066 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பாத்தீங்கன்னா வெறும் 746 வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ஒரு வேளை சார் இந்த இடத்துல வந்து அமமுக சேர்ந்து இருந்துச்சுன்னா திமுக கதை முடிஞ்சிருக்கும் சார்.
ஆமா ஆமா.
அப்படி என்ன சார்
இல்ல, இப்ப நீங்க இதுல பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிடத்தக்க வேலையை வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பார்த்திருக்குது.
ஒரு 3000 ஓட்டு 2000 ஓட்டு அப்படி வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமா ஆமா. 2024 மக்களவை தேர்தலில் காட்பாடி தொகுதியில திமுக 87,000 வாக்குகள் வாங்கியிருக்குது. அதிமுக தனித்து 35,000 வாக்குகள், பாஜக 28,000 வாக்குகள் வாங்கியிருக்குது. நாம் தமிழர் 14,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுகவும் பாஜகவும் இணைந்து 73,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.